ஆகவே இன்றைய நிலையில் வீட்டின் பெறுமதிகள் கூடியுள்ளன, வீட்டு வட்டி வீதங்கள் கூடியுள்ளன. அதாவது நீங்கள் வேறு வங்கியில் கூட வட்டி வீதம் இருப்பின் அதை நாங்கள் குறைந்த வீதத்துக்கு மாற்றுவோம். உதாரணத்துக்கு இன்றைய நிலவரம் படி 5 வருடத்துக்கு நீங்கள் ஹிப்போதேக் செய்வதாக இருந்தால் 1.4 வீதத்திலிருந்து ஆரம்பிக்குது. நீங்கள் 10 வருஷம்னு சொன்னால் 1.6 வீதத்தில். ஆகவே வேறு வங்கியில் கூட வட்டி வீதம் இருப்பின் நாங்கள் குறைந்த வீதத்துக்கு உங்களுக்கு மாற்றிடுவோம். நீங்கள் வீடை வைத்து இன்னொரு வீடு வாங்க முடியாது, அதுக்கான சகல ஒழுங்குகளை நாங்கள் செய்து தருவோம். மற்றும் உங்கள் வீடு வாங்கி 5 வருடத்துக்கு மேல் முடிந்திருந்தால் உங்கள் வீட்டை காட்டி இன்னொரு வீடு வாங்குவதற்கான வட்டி வீதம் இருப்பின் அதை 18 மாதங்களுக்கு முதல் நீங்கள் வேறு வங்கியில் மாற்றலாம். அதை நாங்கள் உங்களுக்கு மாற்றி தருவோம். மற்றும் உங்கள் வீடுகள் விற்பது, உங்களுக்கு நீங்கள் புது வீடு வாங்குவது, வீட்டை வைத்து இன்னொரு வீடு வாங்குவது, இப்படியான சகல உதவிகளையும் மற்றும் உங்களோட வீடு நீங்கள் விற்க வேண்டியிருப்பின் அதை நாங்கள் எப்படி நான் முறையில் நான் உங்களுக்கு அதை விற்று நீங்கள் இன்னொரு வீடு வாங்குவதற்கோ என்ன விடயங்கள் செய்வதற்கான வழிகளை உங்களுக்கு செய்திருக்கப்படும். வாங்கும்போது நீங்கள் பென்ஷன் காசு எடுத்திருந்தால் அந்த வீட்டை நீங்கள் வாடகைக்கு கொடுக்க முடியாது. ஆகவே இப்படிப்பட்ட வந்து வீட்டிலும் பெறுமதிகள் வந்து கூடியுள்ளது. மற்ற வீட்டின் வட்டி வீதங்கள் குறைய உள்ளன. அதன் காரணம் வந்து இந்த சுவிட்சர்லாந்தில் நிலங்களில் பற்றாக்குறை, ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வருவர்களின் வேலை வருவர்களின் எண்ணிக்கை கூட, அதை விட சுவிட்சர்லாந்து இளம் சமுதாயத்தினர் கூடுதலான தங்கள் கனவு இல்லத்தை தேடுகிறார்கள், வீடை வாங்குவதற்கு முற்படுகிறார்கள். நீங்கள் வீடுகளை வாங்கும்போது சில பேருக்கு எடுத்தாங்க, நான் நீங்கள் இருந்த 10 வீத காசு தான், மிச்சம் 10 வீத காசு இல்லை, எங்கேயா யார்கிட்ட நாங்கள் ஏற்கனவே கொடுத்து வைத்துக்கிறோம், அந்த காசை நாங்கள் வாங்கலாமா, வாங்கி இதை கணக்கு காட்டலாம். கண்டிப்பாக நீங்கள் காட்டலாம். உங்கள் காசை நீங்கள் யாரிடமாவது கொடுத்திருந்தால் அந்த காசை நீங்கள் வாங்கி உங்களுக்கு அவர் திருப்பி தந்துடுவார். நீங்கள் கிட்டத்தட்ட 1 மில்லியனுக்கு மேலே வீடு வாங்குவது, நீங்கள் 1 மில்லியனுக்கு மேல் வீடு வாங்குவது அதுக்கு எந்த ஒரு ஆட்சேபம் இல்லை. ஆனால் அதை எப்படி கட்டுவது? நீங்கள் இப்பொழுது உங்களுக்கு பிள்ளைகள் 16 17 வயசு மட்டும் இருக்கும் பொழுது உங்களுக்கு வீடு வந்தால் சாத்தியமாகும். ஏன்னா 2 பேரும் வேலை செய்யும் பொழுது அந்த வீட்டுக்கான வட்டி விகிதங்களை காட்டக்கூடிய உதாரணத்துக்கு நீங்கள் அந்த வீட்டை வாங்கும்போது உங்களுக்கு 5 வருடத்துக்கு சொன்னால் அதில் வட்டி வீதம் இப்போ 1.4 வீதத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. இதே 10 வருஷம்னு சொன்னால் 1.6 வீதத்தில் ஆரம்பிக்கிறது. 1 மில்லியன் சொன்னால் 2 லட்சம் ரூபா நீங்கள் 20% கொடுக்க வேணும். மிச்சம் 8 லட்சம் ரூபாய்க்கும் நீங்கள் 1.4 படி நீங்கள் பார்க்கலாம். 1.5 படி பார்த்தாலும் 1200 ஃப்ராங்குள்ளே உங்களுக்கு மாதாந்த கட்டுப்பணம் பெறும். அதை விட அந்த வீட்டுக்கான ரெண்டாவது கீபத்தை குறைப்பதற்கு மாதம் 500 ரூபா கட்டணும். கிட்டத்தட்ட 1700 ஃப்ராங்க் நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும். இப்படி வீட்டு நடந்து கொண்டிருக்கும் பட்சத்தில் உங்களோட பிள்ளைகள் படிப்பு சம்பந்தமாக அப்படியான பிரச்சனை வரும்போது உங்கள் வீட்டை விட்டு போகும்போது நீங்கள் தனியாக இருந்து கட்டும்போது உங்களுக்கு சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். சில வேளை நீங்கள் நினைக்கலாம், ஓகே எங்களுக்கு பிறகு எங்களுக்கு பிள்ளைகளுக்கு தான் இந்த வீடுன்னு சொல்லி, அது ஒரு காலம் இருந்தது, அந்த காலங்கள் போய்விட்டன. இப்போது எங்கே எந்த பிள்ளைகள் எப்போ என்ன செய்வார்கள், என்ன எங்கே போவார்கள் யாருக்குமே தெரியாது. ஆகவே உங்களை நம்பி நீங்கள் வீடு வாங்குங்கள் என்று சொன்னால் நாளைக்கு நீங்கள் உங்களால் கட்ட முடியாத நிலை ஏற்படும் போது அதில் வீட்டு பெறுமதி கூடியிருக்கும். அந்த வீட்டை விற்று போட்டு நீங்கள் அதுக்கான கூட பணத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மற்றும் என்னுடைய அனுபவத்தில் வந்தது, அவர் வாங்குகிறார் இவர் வாங்குகிறார், அவருக்காக வாழணும் இவருக்காக வாழணும் என்று வீட்டை வாங்கி தயவு செய்து உங்கள் நிம்மதிகளை குழப்பாதீர்கள். ஏனென்றால் உங்கள் சோவிசோ நீங்கள் சுவிஸாலில் இருந்தால் ஒரு 3.5 4 லட்சம் ஓடும் வாடகை இருப்பில் 1500 1800 நீங்கள் கட்ட வேண்டும். நீங்கள் ஒரு ஓனுங்க வாங்கினால் கிட்டத்தட்ட 5 லட்சம் 6 லட்சத்துக்கு ஓனுங்க வாங்க முடியும். அப்பொழுது உங்களுக்கு கட்டுக்காசு குறைவாக வரும். நீங்கள் 6 லட்சத்துக்கு வீடு வாங்க இருந்தால் 1 லட்சம் ரூபாய் கொடுக்க வேணும். 4,80,000 ரூபாய்க்கும் நீங்கள் கட்டும் கிட்டத்தட்ட 600 ஃப்ராங்க் வட்டி மட்டும் வரும். அதை விட அந்த கழிக்கும் காசு 500 ஃப்ராங்க் 1100 ஃப்ராங்க் அந்த கழிக்கும் காசு உங்களுடையது. ஆகவே நீங்கள் வீட்டை கட்டும் வாடகை உங்களை திரும்பி வராது. நீங்கள் இந்த வீட்டை கட்டும் சின்ஸ் இதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி கட்டும் காசு உங்களுடைய பணம். ஆகவே வீடு வாங்குவது எப்போது லாபம். அது மட்டும் இல்லை, 5 வருடமோ 10 வருடத்துக்கு பிறகு உங்களுடைய வீட்டின் பெறுமதி கூடும். அந்த கூடும் பட்சத்தில் உங்களுக்கு ஒரு கட்ட வயசு வரும்போது அந்த வீட்டை நீங்கள் விற்கலாம், அல்லது அந்த வீட்டை வாடகை கொடுக்கலாம். உங்களுக்கு ஒரு வருமானம் எப்பொழுதும் உண்டாகும்.